கார்த்திகை முதல் நாள் அன்று செய்ய வேண்டியவை. கார்த்திகை மாதம் இறைவனை ஜோதி வடிவமாக வழிபட வேண்டிய மாதமாகும். அதனால்தான் கார்த்திகை மாதத்தின் அனைத்து நாட்களும் காலை மற்றும் மாலையில் வீட்டின் நிலைவாசலுக்கு அருகே மண் அகல் விளக்குகளை ஏற்றி வழிபட வேண்டும். அது மட்டுமல்லாமல் மகாவிஷ்ணு தூக்கத்திலிருந்து கண் விழிக்கும் மாதமாகும். அப்போது நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றி மங்களகரமாக வைத்திருந்தால் பெருமாளின் அனுகிரகமும் மகாலட்சுமியின் அனுகிரகமும் கிடைக்கும். இதனால் நம்முடைய வீடும் வாழ்க்கையும் ஒளிமயமானதாகவும் மாறும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை மாதம் முழுவதும் மாலையில் வீடுகளில் விளக்கேற்றுவதுடன் கார்த்திகை மாதத்தின் முதல் நாளில் காலை ஒரு சிறிய வழிபாட்டினை செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இந்த ஆண்டு கார்த்திகை முதல் நாள் நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அதுவும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் சேர்ந்து வருகிறது. கார்த்திகை முதல் நாள் கிருத்திகை நட்சத்திரத்துடன் சேர்ந்து வருவது மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற முறையில் விளக்கேற்றினால் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கும். அருகில் இருக்கும் முருகன் சன்னதிக்கு சென்று இந்த வழிபாட்டினை செய்ய வேண்டும். இதற்காக வீட்டிலிருந்து நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி ஆகிய அனைத்தையும் எடுத்து செல்ல வேண்டும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வருகிறேன், வேலை கிடைக்கவில்லை, அனைத்து பரீட்சைகளையும் பாஸ் செய்தும் தகுதி இருந்தும் வேலை கிடைக்க மாட்டேன் என்கிறது என்பவர்கள் வேலை கிடைப்பதற்காக மூன்று அகல் விளக்குகள் எடுத்து சென்று முருகன் சன்னதியில் ஏற்றிவிட்டு முருகன் சன்னதிக்கு முன் அமர்ந்து மனதார வேலை வேண்டும் என்று பிரார்த்தனையை மட்டும் முன்வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் குறைகள் காரணமாக பெண்களுக்கு திருமண தடை இருந்தால் அந்த தடை நீங்க கார்த்திகை முதல் நாள் அன்று யாருக்கு திருமணமாக வேண்டுமோ அந்த பெண் அல்லது அவருக்கு பதில் அவரது தாயார் முருகன் சன்னதியில் ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து ஒன்பது சுற்றுகள் சுற்றி வந்து முருகனை வழிபட்டு விட்டு வேறு எங்கும் செல்லாமல் நேராக வீட்டுக்கு சென்று ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்துவிட்டு சிறிது நேரம் அமர்ந்த பிறகு மற்ற வேலைகளை பார்க்கலாம். ஆண்களுக்கு திருமண தடை இருந்தால் அது நீங்க திருமணம் நடைபெற வேண்டிய பையன் அல்லது அவரது தாய் அல்லது தந்தை முருகன் கோவிலுக்கு சென்று ஐந்து அகல் விளக்கேற்றி வைத்து ஒன்பது சுற்று சுற்றி வர வேண்டும். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை என்கிறவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக கணவன் மனைவி இருவரும் தம்பதிகளாக சென்று முருகன் சன்னதியில் மூன்று அகல் விளக்குகள் ஏற்றி ஆறு சுற்றுகள் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சுற்றி வர வேண்டும். இப்படி செய்து வழிபட்டால் அவர்களுக்கு முருகப்பெருமான் நிச்சயம் குழந்தை பாக்கியம் அருள்வார்.
பிரிந்த தம்பதி ஒன்று சேர, கணவன் மனைவி பிரச்சனைகள் தீர வேண்டும், கணவர் பிரிந்து சென்று விட்டார், ஆனால் அவருடன் தான் வாழ வேண்டும் என நினைக்கும் மனைவியாக இருந்தால் முருகன் கோவிலுக்கு சென்று இரண்டு அகல் விளக்கு ஏற்றி வைத்து இரண்டு சுற்றுகள் சுற்றி வந்து கணவரை மீண்டும் தன்னுடன் சேர்த்து வைக்கும்படி முருகனை மனதார வேண்டிக் கொண்டு உண்டியல் அல்லது அர்ச்சகரின் தட்டில் நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை செலுத்திவிட்டு வர வேண்டும். கருத்து வேறுபாட்டால் மனைவி பிரிந்து சென்று விட்டால் அவர் திரும்பி வர வேண்டும் என்றால் கணவர் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட வேண்டும். மனைவி மட்டும் பிரிந்து சென்றிருந்தால் ஒரு விளக்கும், குழந்தையுடன் சென்றிருந்தால் மூன்று விளக்கும் ஏற்றிவிட்டு ஐந்து முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். நீண்ட காலமாக முயற்சி செய்தும் சொந்தமாக வீடு வாங்க முடியவில்லை, கார் வாங்க முடியவில்லை, நிலம் அல்லது பொருள் வாங்க முடியவில்லை என வருத்தப்படுபவர்கள் கார்த்திகை முதல் நாள் அன்று முருகன் கோவிலுக்கு சென்று மூன்று அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து ஓம் நமோ சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லியபடி மூன்று முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும்.